ஹாய் உறவுகளே, நாங்க வங்க வங்க வங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம். புதுசாக வந்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அழைக்கிறேன் பாசக்கார பையன் உங்கள் Sabarisankar. உயிரே உறவென்று உறவாதன். என்னப்பா ஒருத்தரும் காணா. முப்பது நிமிஷம் நாற்பது நிமிஷம் ஆயிடுச்சு. ஒருத்தருமே காணாமே, காணாம் காணாமே, ஒருத்தரும் காணாமே. சமந்த் சின்னதி டன் டடக்கன் டடக்கன் குடக்கன். எத்தனை லைவுக்கு லைவுக்கு போகிறோம், ஒருத்தர் கூட வர மாட்டாங்களே. நெட்டு தான் வேஸ்ட் ஆகிறது. சாதிக்கிறோமோ இல்லையோ. ஒரு ஒன்று கண்டேன் ஒரு. ஹாய் வெங்கட், என்ன ஆளை காணாம், பேரையும் காணாம், பூபதியும் காணாம். உடைந்து விட்டதா ஃப்ரெண்ட்ஷிப்பு? யூடியூப் ட்ரெண்ட்ஸுங்கிறத மாதிரியோ? நம்ம தான் விழுந்து விழுந்து பாசம் வைக்கிறோம். பாசம் எல்லாம் வேஷம். இன்னைக்கு மேலே யார் வர போறா? ஹாய் வணக்கம் வணக்கம்.
Hi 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 hi, வணக்கம் வணக்கம் வணக்கம். யார் எட்டி பார்க்குறவங்க லைக் பண்ணுங்க, ரெண்டு மூணு கமெண்ட் போடுங்க, தம்ஸ் அப் போடுங்கள். எட்டி பார்க்குறவங்க தம்ஸ் அப் கொடுத்துட்டு போனால் என்னவா? உங்கள் சொத்தா நான் கேட்குறேன், உங்கள் சொத்தா நான் கேட்குறேன். வந்தீங்களா, தம்ஸ் அப் போட்டீங்களா, ஒரு தம்ஸ் அப் கொடுத்தீங்களா? போட வேண்டியதானே. ஏன்? ஜும் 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 ஜாம் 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 ஜ ஜ ஜ ஜ டுன் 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 to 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 to. To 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 to.